டியர் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? லாஸ்ட்டு சண்டே வந்து தஞ்சாவூர் வரைக்கும் போயிருந்தேன். தஞ்சாவூர் போயிருக்கும்போது இங்கே ஒரு பறவைகள் பூங்கா ஒன்று இருக்குது. உலக புகழ்பெற்ற ஒரு பறவைகள் பூங்கா இருக்குது. அது கேள்விப்பட்டு இங்கே வந்து இப்போ ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து நம்ம தஞ்சாவூர் பெரிய கோயில் இருக்கு இல்லையா, அதுலேருந்து ஜஸ்ட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸு, ஜஸ்ட்டு பெரிய கோயிலேருந்து ஃபைவ் மினிட்ஸ் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் இருக்குது. நீங்கள் நடந்து கூட வந்துடலாம். உள்ளே என்ட்ரு ஆனவுடனே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பெரியவங்களுக்கு நூற்றம்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. ஆனால் மூணு வயசு குழந்தைங்களுக்கு எல்லாமே ஃப்ரீ தான், டிக்கெட்டு கிடையாது அவங்களுக்கு. டிக்கெட்டு கொடுக்கும்போதே ஒரு ஒரு மூணு பீஸ் நாலு பீஸ் ஒரு கீரை ஒன்று கொடுக்குறாங்க. நம்ம கீரையெல்லாம் இருக்கு இல்லையா, விளையிற அந்த கீரையெல்லாம் கையில் கொடுத்து அனுப்புகிறாங்க. அது வந்து அந்த அந்த பேர்ட்ஸு தெரியுது பார்த்தீங்களா, ஆஸ்ட்ரிச்சு, நெருப்பு கோழி, இதுக்கு கொடுக்க சொல்லி கொடுக்குறாங்க. இந்த மக்களெல்லாம் கொடுக்குறாங்க, நானும் கொடுத்தேன். ஆனால் ரொம்ப பெரிய பறவைகள் இனத்திலேயே ரொம்ப பவர்ஃபுல்லான பறவை இந்த ஆஸ்ட்ரிச்சு, நெருப்பு கோழி. இதுதான் ஒரு சிறுத்தையவே தன் காலால் அடித்து தூக்கி போட்டுரும், அந்த அளவுக்கு பவர் கொண்ட இந்த ஒரு நெருப்பு கோழி இது. இது முட்டையை பார்த்தீங்கன்னா நீங்கள் டிஸ்கவரி சேனல்லாம் பார்த்தீங்கன்னா காமிப்பாங்க. ரொம்ப பெரிய சக்தி வாய்ந்த ஒரு பறவைன்னு சர்டிஃபை பண்ணியிருப்பாங்க. முக்கியமாக அந்த குழந்தைங்கள்லாம் கண்டிப்பாக குழந்தையோடு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சின்ன பசங்க அந்த குழந்தைங்கள்லாம் கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இங்கே இருக்கிற பறவைகளாக எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இருபது நாட்டிலேருந்து கொண்டு வரப்பட்ட அறநூறு வகையான ஒரு பறவைகள். டி வேறு வேறு டிஃப்ரென்ஸு இருக்கும். ஒரு அறநூறு வகைனா அறநூறு வகையான பறவைகள் இங்கே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஆச்சரியமான ஒரு இடம். நம்மளும் அந்தந்த நாட்டுக்கு போய் இந்த மாதிரி பறவையெல்லாம் பார்க்குறதுக்கு நம்மளால் முடியாது. அதனால் அங்கேருந்து இறக்குமதி செய்யப்பட்டு இங்கே வந்து நமக்கு காட்சிப்படுத்துகிறாங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இந்த இதெல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப வசதி வாய்ப்போடு இருக்கிற பு புறா இனத்தை சேர்ந்தது. வேறு வேறு நாடுகளிலிருந்து கொண்டு வரப்பட்ட புறாக்கள் இவை எல்லாமே பாருங்கள். உங்களுக்கே பா பார்த்த கீழே போர்டு போட்டிருப்பாங்க. எல்லாமே இந்தியன் கிரீடை சேர்ந்தது. பேர் நீலாம்பரின்னு வச்சுருக்காங்க. எல்லாமே அமெரிக்கா புறாக்கள். இது வந்து ஆஸ்திரியா நாட்டை சேர்ந்த புறா.
இப்படி இந்த மாதிரி ஏகப்பட்ட நாட்டிலேருந்து கொண்டு வரப்பட்ட புறாக்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே பறவைகள் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இது வரைக்கும் நம்ம பா பார்க்காத பார்க்க முடியாத பறவைகள் எல்லாமே இங்கே வந்து வச்சு நமக்கு க இந்த பூங்காவில் வச்சுருக்காங்க. மெயினாக குழந்தைங்களையும் பசங்களையும் கூட்டிகிட்டு போங்க, ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இந்த மைண்டு வாஷிங்குங்கிறது, மைண்டு அந்த பிரெயின் வாஷிங்குங்கிறது இந்த மாதிரி இடத்துல தான் போனால் தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். இப்போ பாத்திரம்லாம் கொஞ்சம் துரு பிடிச்சி அழுக்கு பிடிச்சி நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணுறதுல பளபளன்னு ஆயிரும். அதே மாதிரி தான் இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் பசங்களாம் பெரியவங்களாம் கூட்டிகிட்டு போனால் இப்போ நமக்கு வர்ற அந்த சந்தோஷத்தில் நம்ம பிரெயின் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாகி ரிலாக்ஸ் ஆகும். அதனால் சில மெமரி ப பவர்லாம் இதனால் இன்க்ரீஸ் ஆகிறது தான் சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் இத்தாலி நாட்டை சேர்ந்த புறாவை பார்க்கறதுக்கு கோழி மாதிரி இருக்குது பாருங்கள். மேக்ஸிமம் வந்து நூற்றுக்கு நூறு பர்சன்ட் வந்து எல்லாத்தையும் ஷூட் பண்ணிட்டேன். நீங்கள் இதை பார்த்தாலே போதுமானது. மே இருந்தாலும் நேரில் பார்க்குற மாதிரி இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் நேரில் போய் பார்த்தீங்கன்னா அதோட சந்தோஷம் வந்து ரொம்ப, அந்த அட்மாஸ்பியர், அந்த லொக்கேஷன் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். பாருங்கள், இது எல்லாமே ரொம்ப சிறிய பறவைகள். ஒரு காலத்தில் நம்ம வீட்டில் சிட்டுக்குருவிலாம் சின்ன சின்ன சிட்டுக்குருவிலாம் கூ கூடு கட்டி வாழும் பார்த்தீங்களா, அதை விட சின்ன சிறுசாக இருக்கும் இந்த இந்த பறவைகள் எல்லாமே. அதை மாதிரி பறவைகள் நிறையா இருக்குது. இதெல்லாம் கிளி லவ் பேர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா லவ் பண்ணிகிட்டு இருக்குது. எல்லாமே எல்லாமே லவ் பேர்ட்ஸ் தான். உள்ளே என்ட்ரி ஆகும்போது நம்ம கையில் அந்த தானியத்தை கொடுக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஆனால் வெளியேருந்து கொண்டு வர எந்த தானியமும் கொண்டு வரதுக்கு அலௌடு கிடையாது. அவங்களே கொடுப்பாங்க தானியம் வந்து. நம்ம உள்ளே என்ட்ரு ஆகும்போது அவங்க கொஞ்சம் தானியம் நம்ம உள்ளங்கையில் கொடுப்பாங்க. அதை எடுத்துகிட்டு போய் இப்படி மேலே காமிச்சோன்னா பறவைகள் எல்லாமே வந்து நம்ம கையில் உட்காந்து சாப்பிட்டுட்டு போகும். இப்போ அதையும் நீங்கள் பார்ப்பீங்க இந்த வீடியோவில். பாருங்கள், ஜனங்கள்லாம் நிறையா வந்திருக்காங்க. இந்த மேலே மேலே கையெல்லாம் கை கட்டுறாங்க பார்த்தீங்களா, இதுக்கு தான். இதை பார்த்தீங்களா அப்புறம் இதுதான் அப்புறம் அந்த குட்டி குட்டி பறவைகள் எல்லாமே இது இதுதான். நேரில் போய் பார்த்தா ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதனுடைய ஒலிகள், அது கத்துகிற சவுண்டு பார்த்திங்கன்னா ரொம்ப இனிமையாக இருக்கும். எனக்கு அது காப்பிரைட் ஆயிரும்னு சொல்லி தான் எல்லாத்தையும் மீட் மியூட் பண்ணி இப்போ நான் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன், வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது எல்லாமே தானியத்தை சாப்பிட்டு முடிச்சுட்டு பசி ஆறிட்டு வந்து த தண்ணி குடிக்குதுங்க.
பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி இடமெல்லாம் நம்ம சுலபமாக சொல்லக்கூடாது. நம்ம அரசாங்கம் நல்லா தான் பண்ணியிருக்கு. ஜஸ்ட்டு பெரிய கோயிலேருந்து ஜஸ்ட்டு ஃபைவ் மினிட்ஸ் தான், வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். அது இல்லாமல் அருங்காட்சியகம்லாம் இது ஒட்டியே பார்த்திங்கன்னா அருங்காட்சியகம்லாம் இருக்குது. அந்த அருங்காட்சியகத்துக்குள்ளே போயிட்டிங்கன்னா மினிமம் த்ரீ ஹவர்ஸ் வேணும், மூணு மணி நேரம் வேணும் அதெல்லாம் சுற்றி பார்க்குறதுக்கு. அவ்வளோ விஷயங்கள் உள்ளே இருக்குது. செவன்டி தியேட்டர் எல்லாமே இருக்குது. அந்த தியேட்டருக்குள்ளெல்லாம் ம வந்து கர்ப்பிணி பெண்களுக்கு, இதய நோயாளிகளுக்கு எல்லாமே அனுமதி அனுமதி கிடையாது. போலீஸ் கேப் போலந்து, நெதர்லாந்து நாட்டிலேருந்து இறக்குமதி செய்யப்பட்ட பறவைகள். இது ஒரு சிக்கன் வகை சேர்ந்த கோழி இனத்தைச் சேர்ந்தது. இங்கே ஒரு இது வந்து யூஎஸ் அமெரிக்கா பிரம்மா உள்ள லார்ஜஸ்ட் சிக்கன்ஸ், ரொம்ப பெருசு. அந்த அந்த சேவலாம் பார்த்தீங்கன்னா நேரில் பார்த்தா, இப்போ இதில் பார்த்தா எப்பயும் போல் தெரியுது ஃப்ரெண்ட்ஸு. நம்ம நேரில் போய் பார்த்தோன்னு வைங்களேன், ரொம்ப பெருசாக தெரியுது. இந்த சேவல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய சேவலாக இருக்கும். அதே மாதிரி இங்கே ஒரு ரெண்டு புறாவை பார்த்தோம் ஃப்ரெண்ட்ஸ். புறான்னா நம்ம சாதாரண புறா கிடையாது, பெரிய கோழி சைஸில் இருக்கும். அது இந்த இதில் நெக்ஸ்ட்டு காமிக்கிறேன். இதே வீடியோவில் தான் அந்த புறா வருது, வெளிநாட்டு புறாக்களில் வரும். அது நேரில் பார்த்தா நான் முதல்ல என்ன நினச்சேன், கோழி இனத்தை சேர்ந்ததுன்னு பார்த்தேன்னா, அதுக்கப்புறம் தான் சவுண்டு புறா மாதிரி சவுண்டு விட்டதுக்கு அப்புறம் தான் ஐடென்டிஃபை ஆச்சு. இது ரொம்ப பெரிய புறா இனத்தை சேர்ந்த வகைன்னு சொல்லிட்டு அப்போ அப்போ தான் புரிஞ்சது. டியர் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாமே ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ இந்த குழந்தைங்களுக்கு பசங்களுக்கு எல்லாமே நிறைய காட்டுங்க, இந்த வீடியோ நிறைய காட்டுங்க. அந்த பெல் ஐக்கானை கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா நான் போடுற இந்த மாதிரி வீடியோ எல்லாமே உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் எங்கேயும் தேடி சுற்றுலாவுக்கு எங்கேயும் போக வேண்டிய அவசியம் கிடையாது. வீட்டிலே இருந்து உங்கள் மொபைலுக்கே வந்துக்கிட்டே இருக்கும். நான் போட்டுக்கிட்டே இருக்கேன், நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். நீங்கள் பண்ண வேண்டிய எல்லாமே லைக் பண்ணுங்கள், ஷேரு, சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை மட்டும் தட்டி விட்ருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இது ஒரு ஜப்பான் வகையை சேர்ந்த ஒரு பறவை.
எல்லாமே கோழி இனத்தை சேர்ந்தது தான். இது கொஞ்சம் சைஸில் சிறுசாக தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் ஜப்பான் இல்லையா, எல்லாமே சிறுசாக தான் இருக்குது உங்களுக்கு. கோழிங்கெல்லாம் கீரையெல்லாம் கொடுக்குறாங்க பசங்க. இதான் இந்த சந்தோஷம் தான் அந்த பசங்களுக்கு. வேறு எந்த வீட்டில் இருந்தாலும் இவ்வளோ சந்தோஷப்பட மாட்டாங்க. இந்த மாதிரி இடங்களுக்கு வந்து பாருங்கள், சந்தோஷத்தை பாருங்கள். அதெல்லாம் எண்ணில் அடங்காது. அந்த குழந்தைங்களை சந்தோஷமாக இருக்கிறதுக்கு எல்லாமே இந்த மாதிரி இடங்கள் தான் ஏற்ற இடமுன்னு ஏற்றமாக ஒரு ஏற்ற இடம் எதுன்னு கேட்டால் இந்த மாதிரி இடம் தான் நான் சொல்லுவேன். வெளிநாட்டு பறவைகள் தான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே. இது வந்து ஜப்பானு கருங்கோழி இனத்தை சேர்ந்தது. எவ்வளோ அழகாக சாப்பிடுது பாருங்கள். அதை பார்த்து சாப்பிட்டுருச்சு. இது மாதிரி நிறையா இருக்குது ஃப்ரெண்ட், இன்னும் நிறையா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஆசியா ஏசியன் பேர்ட்ஸ் இதெல்லாமே. இதுவும் கோழி இனத்தை சேர்ந்தது தான், கோழி தான். ஏன் நிறைய பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அங்கங்கே போனீங்க தஞ்சாவூருக்கு போ தஞ்சாவூரில் இன்றைக்கி போனீங்கன்னா தஞ்சாவூரில் பா ஏகப்பட்ட இடம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நிறைய சுற்றி பார்க்கலாம். மெயினாக கோயில், அதுக்கப்புறம் அருங்காட்சியகம், இந்த மாதிரி பேர்ட்ஸு பார்க்கு நிறையா இருக்குது. வெள்ளரி காடுகளில் கிடையாது. இந்த இந்த இனம் மட்டும் இந்த காட்டிலலாம் இருக்காது உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதான் டியர் ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே பார்த்துக்கிட்டே இருங்க. ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கெல்லாம் எல்லா பறவையுமே ஒவ்வொரு பறவையும் ஒவ்வொரு கலர், ஒவ்வொரு இன இனத்துக்கு உண்டான பறவைக்கும் ஒவ்வொரு கலர். ஆண்டவன் படைப்பில் இறைவன் படைப்பில் இது ஒரு அது அதிசயம். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆசியா, ஐரோப்பா, ஆப்பிரிக்கா இந்த மூணு நாட்டிலையும் கிடைக்கிற இந்த இந்த கோழி குஞ்சு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? கொஞ்சம் பிளர் அடிக்குது, அது கொஞ்சம் நல்லா தெளிவாக தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் இது எல்லாமே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருங்க.
என்ன ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்களா, நல்லா இருக்கா? ஒரு டிஸ்கவரி சேனலில் கூட இந்த மாதிரி நான் பார்த்துருக்க மாட்டேன். நான் பார்த்தது எல்லாமே எனக்கு தெரிஞ்ச எல்லாமே பச்சை கிளி, ப கிளி வகையில் பச்சை கிளி மட்டும்தான் நான் பார்த்தது. ஆனால் உள்ளே வந்து பார்த்ததுக்கப்புறம் தெரியுது வெள்ளை நிற கிளி. ஆனால் ஒரு கிளியிலே எத்தனை கலர் இருக்குது பாருங்கள். இது எல்லாமே டிஸ்கவரி சேனலில் ரொம்ப ரேரு காமிக்கிறது. அவங்க எல்லாமே அவங்க காட்டுறது எல்லாமே இந்த விலங்கு சம்மந்தப்பட்டதான். இந்த பார்த்தீங்களா, இந்த தா தானியத்தை உள்ளங்கையில் வச்சு கொடுத்தா அந்த வெள்ளை நிற கிளி பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கு பாருங்கள். அவ்வளோதான், அதை சாப்பிட்டு வயிறு நிறைஞ்சிருச்சு, கிளம்பிருச்சு. இது வந்து பசங்களுக்காக அந்த மியூசியத்தை சுற்றி வர்றதுக்கு உண்டான ஒரு ட்ரெயின் தான் இது. ட்ரெயினுன்னா நார்மல் காரோட சக்க வீலு தான் இருக்கும், சக்கரம் வந்து. நான் சொன்னேன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த தியேட்டர் செவன் டி ஏழு டின்னு சொல்லி ஒரு தியேட்டரு. இதுக்குள்ளே தான் கர்ப்பிணி பெண்களுக்கும் இதய நோய் நோயாளிகளுக்கும் வந்து அனுமதி கிடையாது. ஏன்னா அதை அந்த சவுண்ட் எஃபெக்ட் அந்தளவுக்கு இருக்கும். அதில் உள்ளெல்லாம் உட்காந்து பார்க்க முடியாது. வயசானவங்களாம் கொஞ்சம் திணறிடுவாங்க, அந்தளவுக்கு சவுண்ட் எஃபெக்ட் இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயர்களாக கட்டப்பட்ட இது எல்லாமே கலெக்டர் ஆஃபீஸு, பழைய கலெக்டர் ஆஃபீஸு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே. இப்போ புதுசாக வேறு கலெக்டர் ஆஃபீஸ் கட்டினோடனே இந்த க ஓல்டு கலெக்டர் ஆஃபீஸ் வந்து அருங்காட்சியகமாக மாற்றிட்டாங்க. இந்த கலெக்டர் ஆஃபீஸுக்குள்ளே தான் மியூசியம்லாம் இருக்குது. இதை பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இது அந்த குழந்தைங்க குழந்தைங்களுக்காக கட்டப்பட்டு பெரியவங்கெல்லாம் உட்காந்து என்ஜாய் பண்ணுறாங்க பாருங்கள். ஆ இப்போ ரெண்டு பெட்டி மூணு பெட்டி தான் இருக்குது. அது கிரியேஷன் தான் ஃப்ரெண்ட்ஸ். இதை பார்த்தீங்களா, ஆக்சுவலாக இந்த ரயில் இன்ஜினு வந்து நார்மல் இல்லாமல் அந்த ட லாரி டயரு சைக்கிள் நம்ம சாரி காரோட டயரு ஃபிக்ஸ் பண்ணி க சுற்றி காட்டுறாங்க. பழைய கலெக்டர் ஆஃபீஸ் இது தான் தஞ்சாவூரில். மேலே தஞ்சாவூர் கலெக்டர் ஆஃபீஸோட அந்த கலெக்டரோட ரூமுக்கு போய் உள்ளே அளவு அலௌடு தான், மக்களுக்கு எல்லாமே அலௌடு தான். உள்ளே அந்த கலெக்டர் ரூமுக்குள்ளே உள்ளே பார்க்கும்போது ஃப்ரெண்ட்ஸ் கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு ஐம்பது அறுபது அறுபது அதுக்கு அதுக்கு அறுபது கலெக்டருக்கு மேலேயே நல்ல பணி செய்த கலெக்டர் ஃபோட்டோ ஃபோட்டோஸ் எல்லாமே அங்கே மாட்டியிருக்காங்க. ஆனால் பெரிய ரொம்ப பெரிய அறையை வந்து பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நல்லா டெக்கரேஷன் பண்ணி ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. குழந்தைங்கள்லாம் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, பசங்க கூட எல்லாமே பார்த்தீங்களா.
இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம அருங்காட்சியகத்தில் இருக்கிற ஹைலைட்டே இதுதான். இந்த இவர் தான் பிளாக் கோட்டு போடி, இவர் தான் டிரைவர், இவர் தான் டிரைவர். இவர் பார்க்கு எல்லாமே சுற்றி பார்க்குறது ரொம்ப அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். டியர் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க, குழந்தைங்களோட வாங்க, பசங்களை கூட்டிகிட்டு வாங்க, நல்லா ஃபேமிலியோடு வாங்க. காலையில் வந்தீங்கன்னா பொழுது போகிறதே தெரியாது. அவ்வளோ ரம்மியமான ஒரு இடம், ரொம்ப அழகான ஒரு இடம். அந்த லொக்கேஷனு, அந்த அட்மேஸ் அட்மாஸ்பியர்லாம் பார்க்கும்போது மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அந்த பறவைகள்லாம் பார்க்கும்போது அதை விட ரொம்ப அழகாக இருக்கும். அந்த ஆமைகள் பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன சின்ன ஆமைகள்லாம் இருக்குது, அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கு. இது வந்து திறந்த வெளி கலையரங்கம்னு பேர். அப்பப்போ கலை நிகழ்ச்சி எல்லாமே இங்கே நடக்குதுன்னு நினைக்கிறேன். அதனால தான் இங்கே வச்சுருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டிலேயே, இந்தியாவிலேயே உணவுக்கு உணவு அருங்காட்சியகம் வந்து இங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் மொ முத முதல்ல தொடங்கியது இங்கே தான். இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய ரொம்ப பெரிய இடம். நல்லா மெயின் ரோடு ஒட்டின்னு சேர்ந்தாவே தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தான் அந்த வண்டி இப்போது கிளம்புது. மியூசியத்தை வந்து ஒரு ரவுண்டு அடிச்சு வந்து நின்றுடும். ரொம்ப அழகான இடம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, கோயிலுக்கு வாங்க. கோயிலெல்லாம் பார்த்துட்டு அப்படியே இங்கே வந்து இந்த அருங்காட்சியகம், அப்போ அந்த பறவைகள் பூங்கா எல்லாமே சுற்றிட்டு போய் சுற்றி பார்த்துட்டு போங்க. மனசுக்கு ரொம்ப இதமாக இருக்கும். பாரமெல்லாம் குறையும், மனசில் இருக்கிற பாரமெல்லாம் குறையும். சந்தோஷம் வந்துட்டாலே அந்த பாரமெல்லாம் குறையிறது இயற்கை தான். ஸோ இந்த மாதிரி இடங்களுக்கு நம்ம பசங்களையும் குழந்தைங்களையும் கூட்டிகிட்டு போங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இங்கே பறவைகள் பூங்காவில் ஏகப்பட்ட பசங்க நல்லா ஜாலியாக விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்கெல்லாம் அந்த வயசு விளையாடுற வயசு தான். கட்டுப்பாடுலாம் இருக்கவே கூடாது. அந்த வயசு பசங்களுக்கு கட்டுப்பாடு இருக்கக்கூடாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாமே ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போகிற வீடியோலாம் வந்துக்கிட்டே இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye friends.